Friends, welcome to Jayashree Narayanan Creations. இது வந்து ஒரு தன்னம்பிக்கை தொடர், பாகம் 3, கிளாஸ் 3, உங்களால் முடியும், எஸ் you can அப்படிங்கிற ஒரு சீரீஸ் ஆஃப் எபிசோட்ஸ் ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் ஃபேப்ரிக் பெயிண்டிங் பற்றி. ஸோ உங்களால் முடியுங்க தொடரில் இன்றைக்கி மூணாவது கிளாஸாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனதர் ஃப்ளவர் பெயிண்டிங் தான், டிஃப்ரெண்ட் டெக்னிக். இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து போன கிளாஸில் நம்ம படித்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த கிளாஸுக்கு இன்னியோட கிளாஸ் உடைய மெட்டீரியல்ஸ் என்னங்கிறத சொல்கிறேன். நம்மளுக்கு வந்து colours as usual fabric colours வேணும். இல்லாதவங்க அக்ரிலிக் கலர்ஸ் வாங்கிக்கோங்க. ப்ரஷஸ் வேணும், ஒரு டிசைன் வேணும். இப்போ இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஜஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு பண்ண கிளாஸில் ஒரே ஒரு கலர் வச்சு பண்ணினோம். இப்போ இதில் டபுள் கலர் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ண போகிறோம். லாஸ்ட் டைம் சொல்லி கொடுத்த மாதிரியே கார்பன் பேப்பரை இன்னொரு பக்கம் வச்சு இந்த டிசைனை நான் ரெண்டாக இதில் ஒரு ஷீட்டில் ட்ரா பண்ணிட்டேன். ஸோ இதையே தான் நம்ம வந்து லைனாக அந்த துணியில் வச்சு நம்ம பார்டர் மாதிரி போட போகிறோம். முதலாவதாக இப்போ படிக்க போகிற டெக்னிக் எல்லாமே பார்டர் சாரீலையோ துப்பட்டாலையோ நீங்கள் பார்டர்ஸாக இதை வந்து போடலாம். அதுக்கு ஈஸியான மாதிரி தான் நான் ஃப்ளவர்ஸ் அண்ட் லீவ்ஸ் எல்லாம் போட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, இந்த டிசைனையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். ஒர்க் பண்ணுறவங்க இருந்தால் கண்டிப்பாக எனக்கு அதை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்தடுத்து different different technique, different different ஃபேப்ரிக்கில் பண்ணுவோம். முதல்ல சிம்பிளான ஐட்டம்ஸை வந்து நம்ம இந்த ஒரு பீஸ் ஆஃப் ஃபேப்ரிக், ஒரு பெரிய ஒரு மீட்டர் துணி சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு மீட்டர் துணியில் நம்ம ஒர்க் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். என்னென்ன பொருட்கள் தேவை? ஆஸ் யூஷுவல் இந்த துணி வேணும், ஃப்ரேம் வேணும், ப்ரஷ் வேணும், கலர்ஸ் வேணும். ஸோ டிசைனை வந்து இப்போ டிஃப்ரெண்ட்டாக எப்படி துணியில் ட்ரேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு டெக்னிக்காக இந்த எபிசோடில் காமிக்க போகிறேன், which will be followed by the painting. Design trace பண்ணுறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டெக்னிக் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. போன வாட்டி வந்து நம்ம இந்த டிசைனோட பேக் சைடில் நம்ம கார்பன் ஷீட்ஸ் எல்லாம் ஒட்டினோம். இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். சில ஃபேப்ரிக் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி இருக்கும். அந்த மாதிரி ஃபேப்ரிக்காக இருந்தால், அதாவது கொஞ்சம் கீழே ஏதாவது இருந்தால் தெரியக்கூடிய வகையில் இருக்கும். அந்த டிரான்ஸ்பரன்சி இருக்கிற துணியில் எப்படி டிசைன் ட்ரேஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி எந்த டிசைன் வேணுமோ அதை நீங்கள் வந்து இந்த துணிக்கு அடிப்பகுதியில் இப்படி வச்சிடணும். வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் நல்லா கிளியராக தெரியறது பாருங்கள். ஸோ இப்போ இங்கே வந்து ஒரு பேப்பர் வெயிட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹெவியான ஆப்ஜெக்ட் வச்சுட்டு ஆர்டினரியாக ஒரு பென்சிலால் நம்ம இந்த டிசைனை ட்ரேஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து என்னெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, ஜஸ்ட் பென்சிலால் மட்டும் இந்த அவுட்லைனை நம்ம ட்ரா பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நம்ம டிசைன் ட்ரேஸ் பண்ணியாச்சு. எவ்வளோ ஈஸியாக இருக்குல்ல.
இந்த மாதிரி டைரெக்டாக நீங்கள் துணியில் ட்ரேஸ் பண்ணும்போது பென்சில் வந்து ஷார்ப்பாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பிளண்ட் எட்ஜாக இருந்தால் போதும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த துணியை கீறாது, கிழிக்காது. ஸோ இப்போ டிசைன் ட்ரேஸ் பண்ணதுக்கப்புறம் எம்ப்ராய்டரி ஃப்ரேம் வந்து நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு ஃப்ளவர்ஸ் இருக்குது. முதல் ஃப்ளவருக்கு நம்ம எடுத்துக்க போகிற காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா டபுள் கலர்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு lighter colour, so lemon yellow எடுக்க போகிறேன். அதில் கான்ட்ராஸ்டாக இருக்கிறதுக்கு ஆரஞ்சு எடுக்க போகிறேன். ஸோ இது ரெண்டும் ஃபஸ்ட்டு ஃப்ளவருக்கு. அடுத்த ஃப்ளவருக்கு நான் எடுக்க போகிற கலர் வந்து white and turquoise blue. So ஒயிட்டும் டர்காய்ஸ் ப்ளூவும் எடுத்துக்கலாம். இது தவிர நம்ம லீஃப் இருக்குது. அந்த லீவ்ஸுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிற கலர்ஸ் வந்து yellow and green. So lemon yellow and இது வந்து டார்க் க்ரீன். இது ரெண்டும் எடுத்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இப்போ நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அண்டு ப்ரஷஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து எதர் இந்த ரவுண்ட் ப்ரஷ்ஷோ இல்லை இந்த ஃப்ளாட் ப்ரஷ்ஷோ யூஸ் பண்ணி ஃபில் பண்ணுறதுக்கு எடுத்துப்பேன். அப்பார்ட் ஃப்ரம் that அதில் கொஞ்சம் அவுட்லைன் போடுறதுக்கெல்லாம் தின் ரவுண்ட் ப்ரஷ் எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ நம்பர் 1 எடுக்கலாம், நம்பர் 0 எடுக்கலாம். நான் இப்போ இங்கே எடுத்துருக்கிறது வந்து நம்பர் 1. ஸோ ஒரு ஃப்ளாட் ப்ரஷ், ஒரு ரவுண்ட் ப்ரஷ் பெரிய சைஸில், ஒரு சின்னதான ஒரு நம்பர் 1 சைஸில் ஒரு ரவுண்ட் ப்ரஷ். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி இந்த ஒர்க் பண்ண போகிறோம். தேவையான கலர்ஸை இந்த பேலட்டில் நான் எடுத்திருக்கேன். Green, yellow, orange, blue and white. நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, இந்த கலர்ஸ் தான். அப்பார்ட் ஃப்ரம் that sometimes நம்மளுக்கு பிளாக் அவுட்லைன் கொடுக்க வேண்டியிருக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் பிளாக் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த கலர்ஸ் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். எப்போதுமே நான் டபுள் கலர் யூஸ் பண்ணி பண்ண போகிறேன்னு சொன்னதுனால ஃபஸ்ட்டு எப்போதும் இந்த லைட்டாக கலர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அதில் டார்க் கலர் அப்ளை பண்ணணும். ஸோ ஒரு ஃப்ளவருக்கு எல்லோ அண்ட் ஆரஞ்சு வரும், லீஃபுக்கு எல்லோ அண்ட் க்ரீன் வரும். அதே மாதிரி இன்னொரு ஃப்ளவருக்கு ஒயிட் அண்ட் ப்ளூ வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கையும் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். டபுள் கலர் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு இந்த எல்லோ கலர் எடுத்துகிட்டு இந்த பெட்டலில் ஒரு ஹாஃப் மட்டும் நம்ம எல்லோ கொடுக்க போகிறோம். அதர் ஹாஃப்க்கு ஆரஞ்சு கொடுத்து ரெண்டையும் நம்ம பிளெண்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த ஒரு பெட்டலுடைய ரைட் சைடில் எல்லோ இருந்தால் அடுத்த பெட்டல்லையும் அதே மாதிரி ரைட் சைடில் தான் எல்லோ வரணும். Then followed by orange. So yellow orange, yellow orange அந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு இந்த ஃப்ளவர் ஃபுல்லாக நம்ம வந்து பெயிண்ட் பண்ணணும். ஸோ ப்ரெஷ்ஷை எல்லோ லோட் பண்ணிவிட்டு அதில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ப்ரெஷ்ஷை வாஷ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அடுத்தது நம்ம எடுக்க போகிற கலர் வந்து டார்க்கர் கலர். ஸோ எல்லோக்கு வந்து முதல்ல ப்ரெஷ்ஷை க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு லோட் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அதே ப்ரெஷ்ஷால் ஆரஞ்சு எடுத்து நம்ம அங்கே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரெஷ்ஷை லேசாக வாஷ் பண்ணிவிட்டு பிளெண்ட் பண்ணலாம்.
இந்த ஃப்ளவருக்கு நான் ரெண்டு ப்ரஷ்ஷும் யூஸ் பண்ண போகிறேன். ஃப்ளாட் ஃபார் ஃபில்லிங் அண்ட் இந்த ரவுண்ட் ப்ரஷ் வந்து அந்த பிளெண்ட் பண்ணுறதுக்கு, அந்த ஷேடிங் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். எல்லோ அப்ளை பண்ண அந்த ப்ரஷ்ஷை வாஷ் பண்ணாமல் அதில் வந்து கொஞ்சமாக ஆரஞ்சு லோட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஒரு பெட்டலில் ரெண்டு ஹாஃபாக எடுத்துகிட்டு ஒன்று எல்லோ கொடுத்துருக்கோம், ஒன்று ஆரஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ இது ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணோம். மிக்ஸ் பண்ணும்போது லைட்டர்லேருந்து ஸ்லோவாக நீங்கள் டார்க்கருக்கு வரணும் அந்த ப்ரெஷ்ஷை மூவ் பண்ணுறது. ஸோ பிக்னஸ் வந்து ரவுண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பெட்டல் முடிச்சாச்சு. இதே மாதிரி மற்ற பெட்டல்ஸ்லாம் நம்ம முடிக்கலாம். ஒரு small size number, this is number 1. இந்த ப்ரஷில் கொஞ்சமாக எல்லோ லோட் பண்ணி நம்ம இங்கேருந்து ஸ்டேமன்ஸ், அந்த மகரந்தம்லாம் இருக்கும் இல்லையா, இந்த சென்டர் போர்ஷனில் அதை ஆட் பண்ணுவோம். Second flower same technique, but colour மட்டும்தான் வித்தியாசம். இங்கே எல்லோ கொடுத்ததுக்கு அங்கே ஒயிட் கொடுக்க போகிறோம். இங்கே ஆரஞ்சு கொடுத்த இடத்துல அங்கே டர்காய்ஸ் ப்ளூ கொடுக்க போகிறோம். அண்ட் பிளெண்டிங், ஃபில்லிங் எல்லாமே சேம் ப்ரொசீஜர் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஃபஸ்ட் ஃப்ளவர் பண்ண மாதிரி இப்போ செகண்ட் பெட்டல்லாம் முடிச்சாச்சு. அதில் கொஞ்சம் ஹைலைட் பண்ணலாம். Again, once again with white.
ஒரு சிம்பிளான தொடர், பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்லின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இப்போ லீவ்ஸ்க்கு வந்து நம்ம இந்த எல்லோவில் கொஞ்சமாக க்ரீன் மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது பேலட்டில் ரெடி பண்ணிவிட்டு அதை எடுத்து அங்கே நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், க்ரீன் வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம், எல்லோவில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள் க்ரீன். இந்த க்ரீன் தான் நம்ம அங்கே அப்ளை பண்ண போகிறோம். ஒரு ஒரு லீஃபுக்கும் ஃபில்லிங் தான். லீவ்ஸ் கலர்லாம் ஃபில் பண்ணிட்டோம். இப்போ அதை வந்து நம்ம லைன் ப்ரௌன் எடுத்துகிட்டு தின் ப்ரஷ்ஷால் அவுட்லைன் போட்டு ஜாயின் பண்ணிடலாம். என்ன நேயர்களே, இந்த பெயிண்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? ட்ரை பண்ணுங்கள், உடனே பண்ணதை என் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டமோட மீட் பண்ணுவோம். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ப்ராம்ப்டாக வந்து சேரும். ஸோ இன்றைக்கி ரெண்டு கலர்ஸ் யூஸ் பண்ணி எப்படி ஃப்ளவர்ஸ் பண்ணலாம், அதே மாதிரி எப்படி லீவ்ஸும் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதே மாதிரி தான் நீங்கள் அடுத்தடுத்து அந்த டிசைன் ஷீட்டை ஒரு சாரியில் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு ட்ரேஸ் எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணணும். ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்கில் சொல்லித்தர போகிறேன். எஸ்பெஷலி சாரீஸ்லேயும் பெயிண்டிங்லாம் வரப்போகிறது. இந்த மாதிரி பார்டர் டிசைன்ஸ் கண்டிப்பாக தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துட்டு வாங்க, பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் கண்டிப்பாக முடியும். அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations.